சரியா? புலம்பெயர் அன்பு நெஞ்சங்களுக்கு வே ஆஃப் விஸ்டத்தின் 2025ஆம் ஆண்டு புது வருட வாழ்த்துக்களோடு எங்களுடைய வே ஆஃப் விஸ்டத்தின் இந்த பயணம் 2025ஆம் ஆண்டும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே இன்று நாங்கள் லிங்கநகர் என்னும் இடத்திலே எங்களுடைய நாங்கள் முதல் சந்தித்த அன்பு சகோதரன் நிர்மலை நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். Jesus's united church ஊடாக இன்றைக்கு நாங்கள் நிர்மலுக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பை கொடுக்கறதுக்காக நிர்மலோட வீட்டை வந்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு மென்மேலும் இந்த சகோதரன் வாழ்வு செழிப்பதற்காக எங்களுடைய இந்த சிறு முயற்சியை இன்று நாங்கள் 25ஆம் ஆண்டு புது வருடத்தோட தொடங்குகிறோம். ஸோ நாங்கள் நிர்மலோட வீட்டை போய் அவரோட இன்றைக்கு புது வருடத்தை சிறப்பாக சிறப்பிக்க உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன். எங்க சின்னாக்கள்? சின்னாக்கள் எங்க? ஹலோ, என்ன செய்றீங்க? Happy New Year. Happy New Year.
Happy New Year. சொல்லுங்க, happy new year.
Happy New Year சொல்லிட்டா தான் சொக்கா. கேசவன், ஓடி வாங்க. அப்பா பக்கத்துல இருங்க. Happy New Year.
Happy New Year.
இந்தாங்க உங்களுக்கு சொக்கா, உங்களுக்கு மாமா இதெல்லாம் பிஸ்கெட் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். சரி, அன்னைக்கு சொல்லி விட்டீங்களா, சொக்கா வேணும், பிஸ்கெட் வேணும், என்ன? இந்தாங்க, ரெண்டு பேருக்கும் தான், ரெண்டு பேருக்கும் நிறைய வேண்டிட்டு வந்திருக்கேன். சரியா? எல்லாம் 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 போட்டு வைக்கணுமா? காணுமா? இந்த என்ன கிடக்கு இந்த பேக்குக்குள்ள? சரியா? எல்லாம் பேக்குக்குள்ள போட்டு ரெண்டு பேரும் பிறகு சாப்பிடணுமா? அப்புறம் நிர்மல், என்ன பாடு? புது வருட வாழ்த்துக்கள். இருக்குங்களா? போறீங்களாண்ணே? அப்புறம் என்ன பாடு? என்னன்னு சொன்னா, வே ஆஃப் விஸ்டம் அன்றைக்கு நாங்கள் சொல்லிட்டு போனதுதான். உங்களை வந்து நாங்கள் நேர்காணல் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு எங்களுடைய அன்பு உறவுகள், புலம்பெயர் மக்களுக்கு உங்களுடைய காணொளி வெளிப்படுத்தப்பட்டது. அதில் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. அந்த பார்த்ததுல வந்து ஜீசஸ் யுனைடெட் சர்ச்சால உங்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு கொடுக்க சொல்லி எங்களுக்கு தகவல் தந்தவங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். ஜீசஸ் யுனைடெட் சர்ச் அவங்க தான் அங்கிருந்து இன்றைக்கு நிர்மலை, அவங்க நிர்மலுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியே எங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை தந்திருக்கிறாங்க. நீங்க என்ன மாதிரி என்ன செய்றீங்க, என்ன நடக்குது?
இருக்கிற புது வருடம் கொஞ்சம் பிரச்சனை நார்மலாக தான் முடிஞ்சு.
ஓகே.
மற்றபடி ஒன்றும் அப்படியே தான் இருக்கேன். இப்போ இவருக்கு ஸ்கூல் இது கொஞ்சம் வந்து.
பள்ளிக்கூடம் போறீங்களா? எப்ப?
இன்னும் இப்போ நேசரி இல்லை, இன்னும் பண்ண முடியல.
அப்படியா? நல்லீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போவோம் என்ன? அப்பா சொல்லி புத்தகம் கோப்பி எல்லாம் வேண்டுங்க என்ன?
ம்.
சரி, வெரி குட். பிறகு இவரை ஸ்கூல் அலுவல பாருங்க. ஸ்கூல் அலுவல பாருங்க. என்ன பண்?
அதுக்கு பிறகு அப்பா தெரியாது.
அப்பா காய்க்கிறதுக்கு வெக்கப்படுறாரு என்ன?
ம்.
சரி, ஸ்கூல் அலுவல பாருங்க அவங்களுக்கு.
இப்போ கடைச்சி எல்லாம் கிடச்சி இப்போ யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
இப்போ எப்படியும் பிப்ரவரி மாதம் தான் ஸ்கூல் சேர்ப்பாங்க. இப்போ கலர் போட அனுப்பி பொங்கல் முடிஞ்ச போகிறோம்னு நினைக்கிறேன். கலர் போட கொஞ்ச நாள் ஒரு கிழமை அப்படி அனுப்பி பழக்கம் எடுப்பாங்க ஆட்கள். அதை எடுத்து போட்டால் இப்போ ஒரு பிப்ரவரியில் இருந்தால் நீ ஸ்கூலுக்கு தொடங்கும்.
ஸ்கூல் தொடங்கும் என்ன? சரி, நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க படிக்க போறீங்களா? நீங்க என்ன படிக்க போறீங்க?
கையில்.
ஈனா. சரி, பிள்ளைக்கு என்ன வேணும் படிக்கிறதுக்கு?
பென்சில்.
ஆமா, வணக்கம். புது வருட வாழ்த்துக்கள். எப்படி? ஆமாம்மா, அன்றைக்கு எனக்கு உண்மையில வர கிடைக்கல புது வருஷத்துல ஆண்டு. அப்ப நாங்க இன்றைக்கு நிர்மலோட காய்ச்சல். அப்ப இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை இப்ப இன்றைக்கு நிர்மலா வந்து பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக போறாங்க.
அவர் போற.
அப்ப அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்வோம்னு சொல்லி போட்டு வந்த நான் பார்த்துட்டு போனேன். நீங்க எப்படி?
போன்ல போட்டிருந்தா வர சொல்லி இவங்கள போய் அவங்க அம்மா போய் கழிச்சிட்டு வந்து இப்போ யூனிஃபார்ம் தைக்கணுமா?
அதான் இப்போ யூனிஃபார்ம் பிரச்சனை இல்லை. அப்பாவுக்கும் கால் மாறி கொண்டு வேற தானே?
அவருக்கு மாறி கொண்டு வந்து மருந்து கட்டுதுன்னு எந்த நேரம் நாளைக்கு 1000 ரூபா வேணும் ஆட்டோ. ஆட்டோல தானே போற வேறது.
ஆட்டோல போய்.
இந்த நாளும் 1000, இந்த ஒரு நாளைக்கு கொண்டு விட்ட ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 1000 ரூபா ஆட்டோ. ஆட்டோக்கு மட்டும், மருந்து வந்து ஒன்றும் இல்ல.
ஆட்டோக்கு மட்டும் போய் வரணும் என்ன?
போய் வர 1000 ரூபா.
சரி, அது பெரிய மாறிடும் அவரோட கால். நீங்க தான் சொல்லணும் அடுத்த கட்டம் என்ன செய்யணும், என்ன செய்ய போறீங்க, என்ன செய்யற உங்களோட இது. இந்த கால் பிளாஸ்டிக் கால் போட்டு இது மாறிட்டா இந்த கால்?
அது மாறி இதுல மட்டும் இருக்குது. அப்ப ஃபுல்லா இது பிரச்சனை வரும் தானே? அப்ப என்ன பெண்டேஜை கட்டி கவர் பண்ணிட்டு இருக்கு.
ஓ, கொஞ்சம் கவனமா அதை பெண்டேஜ்லயே.
இல்ல, இவருக்கு வார்டுல இருந்து வரைக்கும் சுத்தமா மாறிட்டுது. முதல்ல இருந்ததுதான் மாறிட்டு.
விடுங்க.
மாறின பிறகு இவன் திரும்ப அந்த சும்மா தனியா கொங்கிட்டு தானே போட்டிருக்காங்க. அதுக்கு சீமெந்து போட இல்லையே. அதுல காலை வச்சு காலை வச்சு ஊண்டி ஊண்டி போனதால அதுல திரும்ப அந்த பழைய புண்ணுலே அந்த கல்லு இருக்குதானே, கல்லு, அந்த அது குத்துனதால திரும்ப அது புண்ணாச்சு.
கொஞ்சம் நீங்க சீனி இருக்குதானே, அப்ப நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். சீனி வருத்தக்காரங்களுக்கு
அதான் அந்த அது வந்து அது வந்து திரும்ப அது அப்படியே பெருத்துட்டுது திரும்ப.
வந்தா காயம் வந்தா மாறாது. ரெண்டு கையை பிடிங்கம்மா.
திரும்ப அது அப்படியே பெருத்துதான் திரும்ப வாட்டுல ரெண்டு மூணு தடவை திரும்ப போயிருந்தானே.
ரெண்டு கையை.
இந்த கால் கவனி திரும்ப போய் ரெண்டு மூணு தடவை வாட்டுல இருந்தது.
ஏய், நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய் வார்டுல அட்மிட் ஆயினா எனக்கு போன் பண்ணுங்க.
அந்த புண்ணு.
இல்ல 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 இல்ல, ஏனண்டா எனக்கு ஹாஸ்பிட்டல்ல தெரிஞ்ச நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க பர்சனலா வந்து உங்களை பாக்குறதுக்குரிய ஏற்பாடு எனக்கு செய்ய இயலும். சரியா? அதனால நீங்க வார்ட்ல இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா பக்கத்துல தான் அது. ஆபீஸ்ல இருந்து டக்குன்னு ஓடி வரலாம்.
வார்ட்ல பழக்கம் இல்லை தானே.
எனி அடிங்க. என்னன்னு சொன்னா சாப்பாடு மூன்று நேரமும் உங்களுக்கு தரணும், அது இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்ப சாப்பாடு தரணும், அது மருந்துகள் தரணும். அப்பண்டா அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை எனக்கு. அந்த அதுக்குள்ள இருக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொன்னா டக்குனு அந்த வார்ட் பாக்குற டைமை தவிர மற்ற டைம்ல கொண்டாந்து தரக்கூடிய ஏற்பாடை செய்யலாம். இப்ப நாங்க வரையல அது.
அந்த நேரம் வரையல.
அப்ப அங்க வேலை செய்யறாங்களுக்கு வரலாம் தானே. அப்ப அவங்க வந்து உங்களுக்கு தர்றதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏற்பாடு செஞ்சு தரேன். நீங்க வார்ட்ல இருந்தா யோசிக்காம எனக்கு கால் பண்ணுங்க. சரியா? அந்த ஏற்பாடு நான் செய்யறேன். சரியா மாறும்.
இப்ப அவருக்கு வாட்டுல நிக்கிற அளவுல இல்ல. அது வாட்டுக்கு போயிட்டு வர கட்டம் தாண்டி இப்ப கொஞ்சம் தான் இருக்கு.
அது மாறிடும். இது மாறினா பிறகு நீங்க பிளாஸ்டிக்கால போட்டா எழும்பிடலாம். எனக்கு நானும் அதுதான் பிரார்த்திச்சு கொண்டிருக்கேன். சரியா நீங்க எழும்பணும்.
இல்ல, நான் போடலாம், பிரச்சனை இல்லை. நான் இருக்கலாம்.
இந்த பேலன்ஸ்.
பேலன்ஸுக்கு நோவும் அதான்.
அது என்ன?
இல்லாட்டி போட நாங்க ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ட்ரைனிங் அங்க தந்தவங்க தானே. யாழ்ப்பாணத்துக்கு கணக்கு வழக்கெல்லாம் தந்தவங்க. அப்ப நடந்து பழகலாம், கைவிட்டு நடக்கலாம். நாங்க ஸ்டாண்ட் வச்சு
ஸ்டாண்ட வச்சு நடக்கலாம். அந்த காலை மாத்திடுங்க.
அது இன்னும் கொஞ்சம் அமர்த்தி
பிளாஸ்டிக்கை போட்டுட்டீங்கன்னா நீங்க ஒரு வேலையை நான் அரேஞ்ச் பண்ணி தருவேன். சும்மா நின்று சும்மா நார்மலா செய்யற மாதிரி வேலை.
சரி, பார்ப்போம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்க ஏதோ ஒன்று நீங்க முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா நாங்க எங்களுடைய கடமையை நாங்க செய்வோம்.
நாங்களும் அதான்.
அது பிரச்சனை இல்லை.
அதான் நாங்களும் பார்க்கிறோம். என்ன சரி, ஏறா தானே ஒரு ஆள் உழைச்சி.
அது சரி.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் பள்ளி படிக்க போனாங்கன்னா அது நேசரில ஏகப்பட்டது.
ஓ, சிலவு சிலவு.
பள்ளிக்கூடத்துல அதை விட மோசமா
இந்த போன மாசம் டிசம்பர் ஒளி விழாண்டு எக்கச்சக்கமான செலவுகள்.
கடைசி
அஞ்சு ப்ரோக்ராம், ஆறு ப்ரோக்ராம் சேர்ந்து
நீங்க கெட்டிக்காரன் தானே, எடுப்பாங்க எல்லா ப்ரோக்ராம்.
சரி, சரி, சரி.
விடுங்க, விடுங்க, விடுங்க.
இங்கிலீஷ்ல சொல்லுவான், இங்கிலீஷ் சொல்லுவான்.
ஒளி விழால உங்களுக்கு நீங்க செஞ்சீங்களா ப்ரோக்ராம்?
இங்கிலீஷ்.
என்ன செஞ்ச நீங்க?
Welcome speech.
ஆ? ஆ. சத்தமா?
ஸ்பீச் சொல்லுங்க.
உட்காந்து சொல்லு.
இது என்ன சொல்லுங்க.
என்ன சொல்லு?
I warmly welcome you to Linganagar Preschool Concert Program 2024. I really welcome chief guest, special guest, parents, or students, well wishers to this occasion. I kindly request you what to have enjoy program peacefully. Thank you.
Thank you, very good. அடுத்து என்ன ப்ரோக்ராம் செஞ்சீங்க?
மனிதனி.
சத்தமா சொல்லுங்க.
மனிதனின் முதல் நண்பன் மரம். மரத்தின் முதல் எதிரி மனிதன். உண்ண கனி, உண்ண கனி, ஒடுங்க என்ன உடலுக்கு மருந்து, உணவுக்கு விருந்து. அடைய குடில் அடைக்க கடவு, அழகு வேலி, ஆழத் தூடி, தடவத் தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு, மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான், மனிதன் மரம்தான்.
Very good. வேற?
அவ்வளவுதான்.
மற்றது
ஒளியில வேற டான்ஸ் செஞ்சீங்களா?
வரவேற்புக்கு படிக்க.
அதை சொல்லிட்டாங்க.
அது சொல்லிட்டேன். வேற என்ன செஞ்சீங்க?
வேற இது பாட்டுதான்.
ஆ, என்ன பாட்டு?
டான்ஸ்.
அது இந்த டான்ஸும்.
சத்தமா பாடு.
ஆனா பாட்டு.
அது பள்ளியில அந்த டான்ஸ்
ஆம், புலம்பெயர் எங்களுடைய சகோதரங்களை பாருங்க. நிர்மலோட மூத்த மகன், பாருங்க, இந்த வயசுலேயே நர்சரியிலேயே வந்து அவர் வந்து இங்கிலீஷ்ல போயம் சொல்றார், தமிழ் பாட்டு பாடுறார், டான்ஸ் ஆடுறார். இந்த வயசுலயே இவ்வளவு திறமைகள் இந்த குழந்தையில இருக்கு. இந்த குழந்தைய வந்து வளர்க்கிற பொறுப்பு இவருக்கு இருக்கு. ஆகவே புலம்பெயர் எங்களுடைய அன்பு உறவுகளே, இன்றைக்கு நாங்க இவங்களை புது வருடத்தை சந்திக்க வந்திருந்தாலும் இவங்களுடைய இந்த பிள்ளைகளோட வளர்ச்சி எதிர்காலம் பெருசு. ஆகவே உங்களுடைய நேசக்கரம் என்பது நிலைச்சிருக்க வேணும் இந்த நிர்மலோட குடும்பத்துக்கு. ஆகவே நாங்கள் WAY OF WISDOM-தால உங்கள்ட்ட நாங்க வந்து தாழ்மையான அன்பாக வேண்டிக் கொள்றது, புலம்பெயர் அன்பு உறவுகளே, இந்த நிர்மலோட குடும்பம் உங்களுடைய குடும்பம், இந்த நிர்மலோட குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க என்னெல்லாம் பார்த்து பார்த்து செய்வீங்களோ அதை இந்த குழந்தைகளுக்கும் செய்ய வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கொள்றோம். எங்களால இந்த தகவல்களை இந்த குழந்தை மழலை குழந்தைகளோட நேரடியா காட்டலாம், அவங்களுடைய நிலைமையை உங்களுக்கு கொண்டு வரலாமே ஒழிய, நீங்க தான் அவங்களுக்கு வந்து இந்த உறவுகள் வந்து இந்த உதவிகளையும் அன்பான கரங்களை நீட்டி அவங்களை பார்த்துக் கொள்ளணும்ன்றது எங்களுடைய வேண்டுகோள். ஓ, இன்னும் அந்த பிள்ளை சொல்றா. என்னம்மா?
நீங்க
நீங்க பாட்டு பாடுவீங்களா? ஆ? பாடுங்க பாப்போம். ஆ.
அவளுக்கு தெரியாது.
பிபி. வேற? நீங்க சாப்பிடுங்க. கிட்ட.
அவ சொல்லுவா, இப்படி சொல்ல கூட
அவளுக்கு தெரியாது.
இப்ப நாங்க வந்து உண்மையிலேயே WAY OF WISDOM உங்களுடைய காணொளி அனுப்பினதுல இருந்து ஜீசஸ் யுனைடெட் சர்ச் என்று சொல்லி அங்க இருந்து ஒரு சர்ச்சில் இருந்து உங்களோட இந்த காணொளியை பார்த்தவங்க எங்கள்கிட்ட ஒரு சிறு தொகையை அனுப்பி இருக்கிறாங்க. நிர்மல்கிட்ட கொண்டு அவரோட பள்ளிக்கூட அலுவல் அது இது பார்க்கறது கொடுக்க சொல்லி. ஸோ இந்த தொகையை நான் உங்கள்கிட்ட தாரேன். புது வருடத்தை ஒட்டி நீங்க தான் அடுத்த கட்டம் சொல்லணும். இதுல எவ்வளவு இருக்குன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும் எனக்கு.
15,000 ரூபா இருக்கு.
ஓகே நிர்மல், 15,000 ரூபா காசு ஜீசஸ் யுனைடெட் சர்ச்சால தான் வே ஆஃப் விஸ்டத்துக்கு அனுப்பி வே ஆஃப் விஸ்டத்துக்கூடாக நாங்க உங்கள்கிட்ட இதை கொண்டாந்து தந்திருக்கிறோம். நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஜீசஸ் யுனைடெட் சர்ச்சுக்கு நன்றி. என்னன்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் அவருக்கு ஸ்கூல் பிள்ளைகள் இருந்தது, யூனிஃபார்ம் தைக்கிறது இருந்தது, கொஞ்சம் கை கஷ்டமாக தான் இருந்தது. அந்த டைமில் இந்த 15,000 ரூபா வே ஆஃப் விஸ்டனால கொண்டு தந்தவங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லி கொண்டிருக்கோம். உங்களுக்கு நான் நன்றி தந்ததுக்கு. அவர் இனி படிப்பு செலவுகளுக்கு தான் மேற்கொண்டு செய்யணும். ஜீசஸ் யுனைடெட் சர்ச்சுக்கு நான் நன்றி சொல்லிக் கொள்றேன், சின்ன உதவி செஞ்சதுக்காக வேண்டி. மற்றும் இனி கால் புண் மாறின பிறகு மற்ற காலை போட்டு எழும்பி நிற்கிற மட்டும் உங்களோட உதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கு பிறகு நான் கால் போட்டு இதாக நடக்க வலிக்கிட்டேன்னா ஒரு பிரச்சனை இல்லை. அது மட்டும் உங்களோட உதவியை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். நீங்கள் தான் பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவிகளை எங்களுக்கு மேற்கொண்டு செய்ய வேண்டும்னு கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையுடன். இந்த ஒரு சிறு உதவி செஞ்சதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஜீசஸ் யுனைடெட் சர்ச்சுக்கு.
ஆம். நிர்மல், வே ஆஃப் விஸ்டத்தினூடாகவும் ஜீசஸ் யுனைடெட் சர்ச் நல்ல உள்ளங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க இந்த கொடுத்த இந்த சின்ன உதவி இந்த குழந்தைகளுக்கு பெரிய உதவியாகத்தான் அமைகிறது. மேலும் உங்களுடைய அன்பு உறவுகளுக்கு, புலம்பெயர் சகோதரங்களுக்கு, அன்பு நெஞ்சங்களுக்கு, இந்த காணொளியை காணுகின்ற ஒவ்வொருவருக்கும் வே ஆஃப் விஸ்டத்தின் ஊடாக நாங்க கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னா, இது போல அடுத்த கட்டங்கள் இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் நாங்க பயணிக்க நீங்க தான் எங்களோட கூட இருக்கணும். நீங்க எல்லாம் இருக்கிறீங்க என்ற நம்பிக்கையில தான் நாங்க இவங்களை எல்லாம் தேடி வர்றோம். இவங்க எங்களை நம்புவாங்க, நாங்க உங்களை நம்புறோம். ஆகவே மேலும் ஜீசஸ் யுனைடெட் சர்ச் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியோடு நான் நிர்மல்கிட்ட இருந்து வெளிக்கிட போறேன். நிர்மல், எனக்கு இன்னொரு சகோதரனை பார்க்க வேண்டிய அலுவல் இருக்கிறபடியா நான் அடிக்கடி நான் இன்றைக்கு சொன்ன மாதிரி வருவேன். நேர பிரச்சனை இருக்கு. நீங்க எது பண்ண என்னோட போன்ல கதைங்க, ஆஸ்பத்திரி போகணுமா எனக்கு சொல்லுங்க, எதுவும் வேலை இருந்தா சொல்லுங்க. எங்களால் இயலுமான உதவியை நாங்க உங்களுக்கு செய்வோம். சரிதானே? நான் வெளிக்கிறேன், இந்த இடத்துல இருந்து நான் வெளிக்கிறேன். ஏன்னு சொன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு சகோதரனை காண வேண்டிய நிலை இருக்கிறபடியா நிர்மல் குடும்பத்துக்கும் புது வருட வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்தும் வே ஆஃப் விஸ்டம், நான் ஜெரோ.
அது மாத்திரமல்ல, இனி வரும் காலங்களில் தேவையுள்ள எமது மக்களை தேடிச் செல்ல இருக்கின்றது எமது WAY OF WISDOM அங்கத்தவர்கள். எனவே நலன் விரும்பிகளே, உங்களுடைய ஒத்துழைப்பு எமக்கு மிக அவசியமானது. WAY OF WISDOM அமைப்பானது எதிர்காலங்களில் சிறுவர்களுக்கான ஆலோசனை வேலைத்திட்டங்கள், பெற்றோர்களுக்கான ஆலோசனை வேலைத்திட்டங்களையும் மேற்கொள்ள இருக்கின்றது. இன்று அநேக மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் ஜீவனம் பண்ணும் குடும்பங்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய தேவைகளை கூட வெளிப்படுத்த தெரியாத நிலையில் காணப்படுகின்றார்கள். அப்படியான மக்களை எமது WAY OF WISDOM அமைப்பானது தேடிச் சென்று அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எண்ணியுள்ளது. எனவே எமது WAY OF WISDOM அமைப்பை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர்.